பாஜக நிர்வாகிகள் உட்பட உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கானவர்கள் ஹரியானாவில் கள்ள ஓட்டு போட்டிருப்பதாக Rahul Gandhi பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஒரே வீட்டில் 501 வாக்காளர்கள், ஒரே புகைப்படத்துடன் 223 வாக்காளர்கள் இருப்பதற்கான ஆதாரங்களையும் அவர் வெளியிட்டுள்ளார்.
முறைகேடு தொடர்பான ஆவணங்களை வெளியிட்டு பேசிய Rahul Gandhi ஹரியானாவில் 25 லட்சம் வாக்குகள் திருடப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். பிரேசில் நாட்டைச் சேர்ந்த மாடல் அழகி ஒருவரின் பெயரில் வெவ்வேறு வாக்குச்சாவடிகளில் 22 வாக்குகள் பதிவாகியிருப்பதை சுட்டிக்காட்டினார்.
25 lakh vote chori in Haryana, 5 categories. Duplicate voters, 5,21,000. Invalid addresses, 93,000. Bulk voters, 19 lakhs. And notice that we've left those two empty, misuse of Form 6 and Form 7. The reason is that the EC now no longer allows us to access it. After Madhepura, where we accessed Form 6, they have stopped it.
ஹரியானாவில் வாக்குச்சாவடிகளில் மட்டும் ஒரே புகைப்படத்துடன் 223 வாக்காளர்கள் இருப்பதை ஆதாரங்களுடன் அம்பலப்படுத்தினார். பல வாக்குச்சாவடிகளில் 200, 100, 50 போலி வாக்குகள் இடம்பெற்றதாக குறிப்பிட்ட Rahul Gandhi மொத்தம் 1,24,177 வாக்காளர்களின் புகைப்படங்கள் போலியானவை என்பதை கண்டறிந்துள்ளதாக தெரிவித்தார். ஹரியானாவில் வாக்கு செலுத்திய ஆயிரக்கணக்கான வாக்காளர்களுக்கு உத்தரப்பிரதேசத்திலும் வாக்குரிமை உள்ளது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியிட்ட Rahul Gandhi அதில் பலர் பாஜக நிர்வாகிகளாக உள்ளதற்கான ஆதாரத்தையும் அம்பலப்படுத்தினார்.
BJP voters, BJP leaders voting in Uttar Pradesh and voting in Haryana. Okay? Zoom in please to Mr. Dalchand. This is Mr. Dalchand, BJP Sarpanch, sitting there with Mr. Minister Lakshmi Narayan. That's his voter ID in UP. That's his voter ID in Haryana. Same man. His son. Go back to the other one, please. That's right. That's his son, Yashveer. He comes here as well in Haryana. He's sitting in UP, voting in UP for the BJP. He's voting in Haryana for the BJP.
ஹரியானாவின் ஹோடல் என்ற தொகுதியின் ஒரே வீட்டில் 501 வாக்காளர்கள் வசிப்பதாக கூறி மாபெரும் மோசடி செய்யப்பட்டுள்ளதாகவும், ராய் தொகுதியில் ஒரே வீட்டில் 108 வாக்காளர்கள் இருப்பதாக வாக்காளர் பட்டியலில் பதிவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த Rahul Gandhi அங்கு பாஜக நிர்வாகி ஒருவர் வீட்டில் மட்டும் 66 வாக்குகள் உள்ளதாக போலியாக பதிவு செய்து மோசடி செய்யப்பட்டுள்ளதாக அடுத்தடுத்து ஆதாரங்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார்.
வீடு இல்லாதவர்களே 0 என்ற முகவரியை கொண்டு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டதாக தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் ஏற்கனவே விளக்கம் அளித்திருந்த நிலையில் அதில் நடைபெற்றுள்ள முறைகேடுகளையும் rahul gandhi அம்பலப்படுத்தினார். அதன்படி ஹரியானாவில் 0 என்ற முகவரியில் நரேந்தர் என்பவர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள நிலையில் அவருக்கு ஹரியானாவில் பங்களாவே இருப்பதை புகைப்பட ஆதாரத்துடன் வெளியிட்டார்.
Mr. Narendra, living in that house, but that house is house number 0. And when we tried to find Narendra, we understood what the issue was. Why there is a house number 0. We couldn't find him. Because when we sent somebody to look for him, it was impossible to find him. We physically identified this man, physically saw him in the village, and physically found out where he lives. And that's how he got to this house. The reason there is house number 0 is nobody can identify where that person is. Once he is voted, he's gone.
இதனிடையே rahul gandhi இன் குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்துள்ள தேர்தல் ஆணையம் இந்த வாக்குத் திருட்டை ஏன் தேர்தலின் போது வாக்குச்சாவடியில் இருந்த congress கட்சியைச் சேர்ந்த முகவர்கள் எழுப்பவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.